Hello friends, welcome to super kitchen. இந்த வீடியோவில் திருவாதிரை அடைய சரியான அளவுகளில் கொஞ்சம் கூட விரிசலே இல்லாத ரொம்ப சாஃப்டாக அதே சமயம் ரொம்ப டேஸ்ட்டாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு நான் ஒரு கப் அளவு பச்சரிசி எடுத்திருக்கேன். நீங்கள் நார்மலாக யூஸ் பண்ணக்கூடிய சமையல் பச்சரிசி இல்லைன்னா மாவு பச்சரிசின்னு கடையில் விற்கும். எந்த விதமான பச்சரிசியாக இருந்தாலும் எடுத்துக்கோங்க. நான் இதை ஒரு கப் அளவு எடுத்திருக்கேன். இதை வந்து தண்ணி சேர்த்துட்டு ஒரு நாலஞ்சு முறை நல்லா க்ளீனாக தண்ணியை மாற்றி மாற்றி வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தண்ணியெல்லாம் வடிச்சிருங்க. இப்போ இதில் கொஞ்சம் கூட தண்ணி இல்லை, மறுபடியும் இதில் தண்ணி சேருங்க. ஏன்னா இந்த அரிசியை வந்து இன்றைக்கி நம்ம ஊற வைக்க போகிறோம். ஒரு ஒரு மணி நேரம் போல் சரியாக ஊற வச்சுக்கலாம். இப்போ ஒரு மணி நேரம் கழித்து பார்க்கலாம். அரிசி வந்து நல்லா ஊறிடுச்சுங்க. நீங்கள் கரெக்டாக ஒரு மணி நேரம் ஊற வச்சா மட்டும்தான் அடை நல்லா சாஃப்டாக இருக்கும். நீங்கள் அரிசி எடுத்து இந்த மாதிரி விரல்களால் கட் பண்ணி பார்த்தா அழகாக நறுக்காக உடையணும். இப்போ இந்த அரிசியில் உள்ள தண்ணி எல்லாத்தையுமே சுத்தமாக வடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், கொஞ்சம் கூட இது மாதிரி தண்ணியே இருக்கக்கூடாது. இது போல் ஒரு க்ளீனாக சுத்தமாக இருக்கிற ஒரு காட்டன் கிளாத் எடுத்துக்கோங்க. இதில் இந்த வடித்து வச்ச பச்சரிசியை எடுத்து நல்லா பரவலாக தூவி விட்டுருங்க. எல்லா அரிசியுமே இந்த காட்டன் கிளாத்தில் தூவிட்டு இந்த மாதிரி நல்ல கேப் இல்லாத அழகாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. இதை அப்படியே ஒரு கால் மணி நேரம் ஃபேன் காற்று கீழேயே நல்லா உணரட்டும். அதுக்காக ரொம்பவுமே ட்ரையாக அரிசி வந்து உணர்ந்துடக்கூடாது. இந்த மாதிரி அரிசியை பிடிச்சு எடுத்தோம்னா நம்ம கைகளில் அரிசி ஒட்டியிருக்கணும். அப்போ தான் அரிசி வந்து கொஞ்சம் ஈரப்பதம் இருக்குன்னு அர்த்தம். இப்போ வந்து எல்லா அரிசியுமே நல்லா ஒன்று சேர கலெக்ட் பண்ணி இதை அப்படியே ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த அரிசி வந்து நல்ல ஒரு ஃபைன் பவுடராக பொடிச்சிக்கலாம். பொடிச்சிட்டு இந்த மாதிரி ஒரு ஜல்லடை வச்சு நல்லா ஜலிச்சிருங்க. ஜலிச்சதுக்கு அப்புறமா இந்த மேலே தங்கி இருக்கிற கப்பிகள் நமக்கு தேவை கிடையாது. இதை வேற எதுக்காவது நம்ம யூஸ் பண்ணுறதுக்காக வச்சுக்கலாம். இப்போ இந்த மாவை வச்சு தான் நம்ம இன்னைக்கு அடை செய்ய போகிறோம். நம்ம ரெடிமேடாக கிடைக்கக்கூடிய பச்சரிசி மாவெல்லாம் வச்சு அடை செய்யும் போது இதில் இருக்கக்கூடிய டேஸ்ட் அதில் கிடைக்காதுங்க. ஸோ நீங்கள் இந்த ட்ரெடிஷ்னல் மெத்தடை ஃபாலோ பண்ணி செய்யும் போது அடை சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக சாஃப்டாக இருக்கும். பர்டிகுலராக அடை வந்து விரிசலே இல்லாமல் கிடைக்கும். இப்போ இந்த மாவை வந்து நம்ம கடாயில் போட்டு நல்லா வறுத்துக்கலாம். மிதமான தீயில வச்சு வருங்க. இப்போது கொஞ்ச நேரம் வறுத்ததுக்கு அப்புறமா மாவு எடுத்து இந்த மாதிரி ஒரு கம்பி மாதிரி இழுத்து பாருங்க. நம்ம கோலெல்லாம் போடுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி. இது வந்து சரியாக வரலை, அழகாக கம்பி இழுக்க வரலை. ஸோ இன்னும் கொஞ்சம் நல்லா உடச்சி உடச்சி விட்டு நல்லா வருங்க மாவை. மாவு வந்து கொஞ்சம் கூட ஈரப்பதம் இருக்கவே கூடாது. அந்த அளவுக்கு நல்லா மாவை வறுத்துட்டு இப்போ வந்து இந்த மாவை எடுத்து நம்ம கம்பி மாதிரி கோலம் மாதிரி இழுத்து பார்க்கலாம். பாருங்க, இப்போ நல்லா கரெக்டாக கம்பி அழகாக உடப்படாத வருது. இப்போ வந்து மாவை இறக்கி கீழே வச்சிடலாம். இப்போ வேற ஒரு கடாயில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் நெய் சேர்த்துக்கோங்க. ஒரு கால் கப் அளவு துருவிய தேங்காய் இதை சேர்த்துட்டு இந்த நெய்யில் இந்த தேங்காய் நல்லா வறுபடட்டும்.
தேங்காய் நல்லா வாசம் வந்ததுக்கப்புறமா ஒரு கப் அளவு பொடிச்ச வெல்லம் அதை மெஷர் பண்ணி சேர்த்துட்டு முக்கால் கப் அளவு தண்ணி, கொஞ்சமாக உப்பு, ஏலக்காய் பொடி, இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ வந்து நம்ம வெல்லம் வந்து பாகுபதம் வரணும்லாம் தேவையில்லை. ஜஸ்ட் இந்த வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சி வந்தால் போதும். இந்த வெல்லம் வந்து சுத்தமான வெல்லம், அதனால் நான் டைரெக்டாக சேர்த்துருக்கேன். நீங்கள் தூசு கீசு இருந்ததுன்னா கொஞ்சம் நீங்கள் வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் உப்பு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து நல்லா தண்ணி கொதிச்சதுக்கப்புறமா நம்ம பொடிச்சு வச்ச இந்த அரிசி மாவை இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ கேஸ் ஃப்ளேமை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா இந்த தண்ணி சுட சுட கொதிக்க கொதிக்க இருக்கும் போதே இந்த மாவை கொட்டி நல்லா கலந்து விட்டுறணுங்க. அப்போ தான் நல்லா மாவு வந்து பூவாட்டம் பந்தாட்டம் நல்லா மலர்ந்து வரும். பாருங்க, நல்லா இந்த பச்சரிசி மாவு நல்லா மலர்ந்து வந்துருச்சு. இப்போ வந்து மாவு நல்லா சூடாக இருக்குது, நல்லா ஆறட்டும். இப்போ கை பொறுக்கிற சூடுக்கு மாவு நல்லா ஆறி வந்துருச்சு. பாருங்கள், நல்ல மாவு இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கணும். இப்போ வந்து நம்ம அடை வந்து ஒத்தப்படையில் தான் நம்ம அடை செய்வோம் இல்லையா? அஞ்சு ஏழு ஒன்பது பதினொன்று. உங்கள் வீட்டு முறைப்படி வழக்கப்படி நீங்கள் சுவாமிக்கு எத்தனை அடை வச்சு படைக்கிறீங்களோ அத்தனை உருண்டைகளாக நீங்கள் இந்த மாவை தனித்தனியாக அழகாக உருட்டி எடுத்து வச்சுருங்க. நான் வந்து இன்றைக்கி ஒரு ஏழு அடை செய்ய போகிறேன். ஸோ அதுக்காக ஏழு உருண்டைகளாக உருட்டி இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி ஏழு உருண்டை இந்த மாவில் அழகாக இன்றைக்கி கிடச்சிருக்கு கரெக்டாக. இது வந்து நம்ம அழகாக ஒரு அடையாக தட்ட போகிறோம். அதுக்காக இது மாதிரி ஒரு வாழை இலை இருந்தால் எடுத்துக்கோங்க. இல்லைன்னா வாழை இலை இல்லைன்னா பிளாஸ்டிக் கவர் இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. வாழை இலை யூஸ் பண்ணுறது ரொம்ப பெஸ்ட்டு. இது மேலே வந்து எண்ணெய் அப்படி இல்லாட்டா நெய் எது இருந்தாலும் அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மாவு எடுத்து இது மேலே அழகாக வச்சுட்டு நல்லா அழகாக பொறுமையாக அப்படி அழுத்தி விட்டிங்கன்னா இந்த அடை அழகாக தட்டுறதுக்கு வந்துடும். இந்த ஓரங்களை மட்டும் விரிசல் இல்லாத இந்த மாதிரி ஒதுக்கி ஒதுக்கி விட்டு அட்ஜஸ்ட் பண்ணி தட்டினீங்கன்னா அழகாக ஒரு சர்க்கிள் ஷேப்புக்கு இந்த அடை கிடச்சிருங்க. அடை தட்டும் போது ரொம்ப மெல்லிசாவும் தட்டிடக்கூடாது, அதே சமயம் ரொம்ப கெட்டியாகவும் தட்டிடக்கூடாது. மெல்லிசாக தட்டினீங்கன்னா அடை சுடும் போது உடஞ்சிரும். ரொம்ப கனமாக தட்டினீங்கன்னா அடை வந்து சுடும் போது ரொம்ப உள்ள வேகாமல் மாவாட்டம் இருக்கும். ஸோ கரெக்டாக திட்டமான அடை மாதிரி தட்டி எடுத்துக்கோங்க. பாருங்க, நான் இந்த அடையோட கணத்தை மட்டும் காட்டுறேன் பாருங்க. இந்த கணம் இருந்தால் போதும். இதுக்கு மேலே கனமாகவும் வேணாம், இதுக்கு மேலே மெல்லிசாவும் வேணாம். கரெக்டாக இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து இந்த அடை வாழை இலையிலேருந்து அழகாக ரிமூவ் ஆகி வந்துடும். பாருங்க, கொஞ்சம் கூட ஒட்டவே இல்லையா? சூப்பராக வந்துருச்சு. இதை அப்படியே ஒரு தோசை தவால நெய் போட்டு சுட்டுக்கலாம். பொதுவாகவே இந்த அடை வந்து நெய் போட்டு சுட்டோம்னா அவ்வளோ வாசனையாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க.
இல்லை, முக்கியமாக ஒரு விஷயத்தை கவனிச்சுக்கோங்க. இந்த அடையை சுடும்போது கேஸோட ஃப்ளேமில் மீடியமாகவே வச்சு சுடுங்க. நீங்கள் அதிகமாக ஃபுல் ஃப்ளேமில் வச்சு சுட்டிங்கன்னா இந்த அடை வந்து மேலே டக்குன்னு கருகிடும், உள்ளே வந்து மாவாகவே இருக்கும், வேகவே வேகாது. ஸோ நீங்கள் வந்து கேஸோட ஃப்ளேமை நல்ல மீடியமாக வச்சுட்டு சுடும்போது அடை பொன்னிறமான நிறத்துலையும் இருக்கும், அதே சமயம் அடை வந்து நல்ல வெந்தும் கிடைக்கும். இதை நீங்கள் பார்த்து சுட்டு எடுத்துக்கோங்க. இப்போ சுட சுட திருவாதிரை அடை ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நம்ம எல்லா மாவையுமே அடையா அழகாக தட்டி சூப்பராக அந்த மாதிரி சுட்டு எடுத்து வச்சுக்கலாம். ஓகே, திருவாதிரை அடைய ரொம்ப soft டா டேஸ்ட்டாக குறிப்பாக எந்த வித விரிசலும் இல்லாமல் ரொம்ப சூப்பராக இன்றைக்கி செஞ்சு முடிச்சாச்சு. இதே மாதிரி நீங்களும் திருவாதிரைக்கு அடை செஞ்சு சுவாமிக்கு படைச்சிட்டு நீங்களும் சாப்பிடுங்க. அப்புறம் நம்ம Super Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காத லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.